தகப்பன், ஒரு அன்பான மனைவிக்கு கணவர், அந்த ரெண்டு குழந்தைகள், நல்ல பாசமான பெற்றோருக்கு மகன்.
ரெண்டு ரெண்டு குழந்தைகள். ஆமா, ரெண்டு ரெண்டு குழந்தைகளுக்கு. ஆமா, ரெண்டு குழந்தைக்கு தகப்பன். ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் உண்மை அப்படின்னா சொந்தங்களுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லணும். அதுல ஆமா நடுவர் அவர்களே, கண்டிப்பா
அப்படியா? ம், சரிங்கம்மா.
டீச்சர் பேமெண்ட் வாங்காமல் நாலு சொந்த பந்தத்தை அனுப்பி வைக்கிறோம்.
அனுப்பி வச்சிருங்க. அப்போ சொந்த பந்தங்கள் தான் உங்களை முன்னேற்றிச்சு உங்க சந்தோஷத்துக்கு காரணம் அப்படின்னு சொன்னா எங்க அணிக்கு தீர்ப்பு சொல்லுங்க. இல்லைன்னா வேண்டாம், இவங்க அணிக்கே நீங்க தீர்ப்பு சொல்லிருங்க.
ஆ, சரி, அது அவங்களுடைய வாதத்தை வச்சு.
அப்போ இவங்க வந்து என்ன பேசுறா, வந்து பேச வருவாரு நம்ம தலைமை ஆசிரியர் இருக்காரே, அப்பப்பா பேசுவார் பாருங்க,
அதை நினைச்சிட்டு இந்த பையன் தான் சொல்லலாம் நினைச்சிருந்தேன் டீச்சர் கேட்கறது. மதுரை முத்துல சொல்லியிருப்பான்,
ம்,
பேச வருவாரு. சொந்தங்கள் எங்களை அப்படி ஆக்கிச்சு இப்படி ஆக்கிச்சு, எப்படி வேணாலும் ஆக்கிட்டு போட்டோம்.
இப்படியே சொல்லியிருப்பான் எல்லாத்தையும் என் வேலைக்கு வேலை வச்சு அப்படின்ட்டு.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நீ வந்த பின்னாலும் நீ சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரை சொல்லும் குடும்பம் கோவில். இது சொந்தங்கள் தான் சுவாமி நடுவர் அவர்களே. அதனால சொந்தத்தினாலதான் எல்லாருக்கும் மகிழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத சும்மா வெளிப்படையா வேணா சொல்லிக்கிறலாம். சொந்தத்தினாலதான் மகிழ்ச்சி இருக்கு இருக்கு என்பதுதான் எங்களுடைய வாதம். இறுதியாக வேடப்பட்டி மக்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறேன். நமது தலைவர் நமக்காக அந்த காலத்துல போராடினாரு, எல்லா குழந்தைகளையுமே படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லா குழந்தைகளையுமே படிக்க வைங்க. அவர் கண்ட நம்ம ஐயா காமராஜர் ஐயா கண்ட நனவை கனவை வந்து நனவாக்குங்க. எல்லா மக்களும் அடுத்த வருடம் வரும்போது நல்ல உடல் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்க வண்டியில போகும்போது ஹெல்மெட் எடுத்து போட்டு போங்க. அந்த ஹெல்மெட்டுக்குள்ள உங்க குடும்பம் இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாங்க. அதே மாதிரி டாஸ்மார்க் போகக்கூடிய போகிறவங்க இருக்க மாட்டாங்க. போகிறப்ப அந்த பாட்டுல உங்க குடும்பம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
அங்க போகும்போது அங்க போகும்போது கவனமா போங்க அப்படிங்கிறீங்களா?
ஏன்னா உங்களை சுத்தி உங்கள் சொந்தங்கள் இருக்கு. சொந்தங்களால சின்ன இடர்பாடுகள் வரும். ஆனால் மனித வாழ்வு நிலையானது கிடையாது. அதனால என்ன சண்டைகள் வந்தாலும் சொந்தங்களோட ஒட்டி உறவாடி நல்லபடியாக இருங்க. அடுத்த வருடம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆனா முருக சரஸ்வதி மேடம் ரொம்ப விவரமானவங்க. அடுத்த தடவை சந்திப்போம் அப்படின்னு.